ஸ்ரீலங்காவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள தஜிகிஸ்தான் ஜனாதிபதி தலைமையிலான தூதுக்குழுவினருக்கு இராணுவ மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன் பின்னர் இருநாட்டு ஜனாதிபதி மற்றும் அதிகாரிகளுக்கு இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் வர்த்தகம், பொருளாதார மேம்பாடு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. அபிவிருத்தி முயற்சிகள், ரத்தினக்கல் கைத்தொழில், ஆடை கைத்தொழில், விளையாட்டு ஆகிய துறைகளை அபிவிருத்தி செய்வதற்கு ஸ்ரீலங்காவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பல பாடங்கள் இருப்பதாக தஜிகிஸ்தான் ஜனாதிபதி இமோமாலி ராமோன் இந்த சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கும் உறவுகளை மேம்படுத்தும் போது தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மற்றும் இளைஞர் அபிவிருத்தி போன்ற துறைகள் தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் நிலவும் உறவுகளை மேம்படுத்தும் ஆரம்ப நடவடிக்கையாக அரசியல், சுற்றுலாத்துறை, உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் உடன்படிக்கைகளிலும் சுற்றுலா மூலோபாய மற்றும் சர்வதேச வர்த்தக உடன்படிக்கைக்கான வரைவிலும் இருநாட்டு பிரதிநிதிகளும் கையெழுத்திட்டனர். இரு நாடுகளுக்கிடையில் நிலவும் உறவுகளை மேம்படுத்தும் ஆரம்ப நடவடிக்கையாக அரசியல், சுற்றுலாத்துறை, உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் உடன்படிக்கைகளிலும் சுற்றுலா மூலோபாய மற்றும் சர்வதேச வர்த்தக உடன்படிக்கைக்கான வரைவிலும் இருநாட்டு பிரதிநிதிகளும் கையெழுத்திட்டனர். ஸ்ரீலங்காவிற்கு வருகை தருமாறு தனக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு தொடர்பில் நன்றி தெரிவித்த இமோமாலி ராமோன் தஜிகிஸ்தானுக்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு அழைப்பு விடுத்தார். பொருளாதார அபிவிருத்தி, சர்வதேச வர்த்தக செயற்பாடுகளை மேம்படுத்துவதற்கு ஸ்ரீலங்கா அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் பிராந்திய பாதுகாப்பு தொடர்பிலும் போதைப்பொருள் கடத்தலை முறியடித்தல் தொடர்பிலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது இன்றியமையாத ஒன்று என ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா மற்றும் தஜிகிஸ்தானுக்கு இடையிலுள்ள நோக்கங்கள் பொதுவானதெனவும் இரு நாடுகளுக்கும் இடையில் நிலவும் வர்த்தகம் போதுமானதல்ல எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். தஜிகிஸ்தான் அரசாங்கம் மற்றும் தனியார் துறை வர்த்தகர்கள் ஸ்ரீலங்காவில் முதலீடு செய்வதற்கும் வர்த்தக வாய்ப்புகளை இனங்காண்பதற்கும் முன்வர வேண்டுமெனவும் ஜனாதிபதி பகிரங்க அழைப்பு விடுத்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகளை விருத்தி செய்ய வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, அமைச்சர்களான ஜோன் அமரதுங்க, மலிக் சமரவிக்ரம, தயாசிரி ஜெயசேகர, ஹர்ஷ டி சில்வா, ஜனாதிபதியின் செயலாளர் ஜனாதிபதியின் செயலாளர் பி பி அபயகோன், வெளிவிவகார அமைச்சின் செயலாளர் எஸ் எல் வீரகோன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.